அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜனவரி மாதத்தின் 29ஆம் தேதி, தை மாதத்தின் 16ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதிர்ஷ்டவசமாக இந்த நாளில் மேலும் ரெண்டு சிறப்புகள் நமக்கு சேர்ந்தே அமைஞ்சிருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை இந்த நாளில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திரமும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. நட்சத்திரங்கள்லேயே ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திரு அப்படிங்கிற அந்தஸ்து இருக்கும். அது சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம். பெருமாளுக்கு உரிய இந்த புதன்கிழமையில தை அமாவாசையில் அவருக்கு உரிய இந்த திருவோண நட்சத்திரம் இருக்கிறது கூடுதல் விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாமே சேர்ந்து இந்த நாளை ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக மாற்றி வச்சிருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன எளிய தாந்திரீக வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் போட்டாச்சு. அதிலும் குறிப்பாக சொல்லணுன்னா, இன்றைக்கி மாதுளை மரத்தினுடைய அந்த குச்சி கிடச்சிச்சின்னா போதும், அதை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்தி நம்மளுடைய பர்ஸில் வைக்கும்போது பண வரவு அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்குவதற்கான அமாவாசை என்று செய்யக்கூடிய திருஷ்டி பரிகாரமான கல்லுப்பு பரிகாரம் ஒன்று போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இந்த தொழில் போட்டி இருக்கிறது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் வறுமை நிலை இருக்கிறது, சண்டை சச்சரவுகள் இருக்கிறது, எதிரி தொல்லை, யம பயம், இதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் ஓட்டை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நேற்று மற்றும் இன்று இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாள் நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரு டம்ளர் தண்ணீரை வெளியில் வச்சுட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள். ஆனால் இதனால் கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அளப்பரியதாகவே இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத பண கஷ்டம் தீர்வதற்கு தான். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த பண கஷ்டம்தான். கையில் பணம் தங்க மாட்டேங்குது, வீட்டில் பணம் நிற்க மாட்டேங்குது, வீண் விரைய செலவுகள் ஏற்படுது.
அடிக்கடி பணம் வந்து திருடு போகுது. ஒருத்தங்க நம்பி எங்கிட்ட பணம் கேட்டாங்க, நானும் அவங்களுக்கு உதவணுன்ட்டு சொல்லி கொடுத்தேன், ஆனால் அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, எனக்கு பணத்தை திருப்ப கொடுக்கவே இல்லை. இப்படி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது முற்றிலுமாகவே நம்ம விட்டு இந்த பண கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கான அற்புதமான தாந்திரிக பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று இரவு 8 to 9 மணி அப்படிங்கும்போது நமக்கு புதன் ஹோரை வந்து உண்டு. புதன்கிழமை நாளில் புதன் ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்கிறது விசேஷம். அப்படி அந்த நேரத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இன்றைக்கி சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரமானது மாலை 6:21 இருந்து 8:21 இடையே உள்ள நேரத்தில் வருது. அந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைன்னா இரவு 8 to 8:21 இந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி எங்களால் டைம் எல்லாம் பார்த்து செய்யறது கொஞ்சம் கஷ்டங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு தூங்குறதுக்குள்ளே 10 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதே போல் இந்த தண்ணீரானது நீங்கள் பைப்பில் வர சாதாரண தண்ணீர் கூட பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். ரொம்ப நிறைய பிடிக்கணுன்ட்டு இல்லை, ஒரு 3/4 பங்கு அளவுக்கு நீங்கள் பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி 5 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தும் போது நமக்கு அளப்பரிய பண வரவு உண்டாகும். இது புதன் பகவானுக்கு உரிய நம்பரை கொண்டு இருக்குது. மேலும் குபேரருக்குரிய நாணயமாகவும் இருக்குது. அதனால இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு அதை வந்து நீங்கள் தொடச்சிக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது எப்படி பச்சை பயிருங்கிறது புதன் பகவானுக்குரிய தானியமோ அதே போல தான் இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லுவோம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானதுன்னு பார்க்கும்போதும் இந்த வெந்தயத்தை வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனலை ரெகுலராக பார்க்குற சகோதரிகளுக்கு தெரியும், புதன்கிழமை நாளில் கண்டிப்பாக நான் வெந்தயத்தை வச்சு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு புதன்கிழமை அமாவாசை எல்லாம் சேர்ந்தே இருக்கிறதுனால இந்த வெந்தய பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெந்தயத்தை நீங்கள் கணக்கு இல்லாமல் எடுத்துக்கிறதுனாலும் சரி, இல்லை 21ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அல்லது குறைந்தபட்சமாக 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி. ஏன்னா 5ங்கிறது புதன் பகவானுக்கு உரிய எண்ணாக இருக்கிறதுனால அந்த எண்ணிக்கையில் கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ நீங்கள் உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த 5 ரூபாய் நாணயத்தில் 808 அப்படிங்கிற அளப்பரிய பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. 808 அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் எழுதுறது சரியாக அதில் பதிலினாலும் கவலை வேண்டாம், ஜஸ்ட்டு எழுதணும், அதுதான் நம்மளுடைய வேலை. அடுத்ததாக இது மேலே அந்த 5 வெந்தயத்தையும் வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். ஒரு உதாரணத்துக்கு I am a money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். I have lots of money, I received more money அப்படின்னு வந்து சொல்லுங்கள். என்னை தேடி தினம் பணம் வந்து கொண்டே இருக்கிறது, தேவைக்கு அதிகமாகவே என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா பவர்ஃபுல்லான count divine count, count divine count, count divine count. இது வந்து நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான சுவிட்ச் வேர்டு. இதை வந்துட்டு எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாணயம் வந்து நல்லாவே சக்தி உருவேற்றி இருக்கும். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த 5 வெந்தயம் இருக்குது இல்லையா, இதை வந்து உங்கள் முன்னாடி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இது எங்கேயாவது ஒரு இடத்துல பாதுகாப்பாக வச்சுருங்க. வடகிழக்கு மூலையில் வைங்க, இல்லைன்னா கிச்சனில் எங்கேயாவது ஒரு இடத்துல சேஃபாக வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த நாள் முழுவதும் அது வந்து அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எழுந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த வெந்தயமானது நல்ல இந்த தண்ணீரில் ஊறி பெருத்து போய் இருக்கும். எப்படி இந்த வெந்தயமானது நல்லா அப்படி பெருத்து போய் இருக்கோ இதே போலவே நம்மளுடைய வீட்லேயும் வந்துட்டு பணம் பெருகும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த தண்ணீர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஏதாவது செடி கொடி வளர்த்துனீங்கும் போது அதுக்கு அடியில் வந்துட்டு இதை ஊற்றி விட்டுருங்க. இல்லைன்னா வெளியில் எங்கேயாவது மரமெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த மண்ணில் வந்துட்டு இந்த தண்ணீரை நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.